அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஆ- ஆசிரியரும் வந்து நம்ம ஐடி தாக்கல் பண்ண வேண்டும். ஆல்ரெடி நம்ம வந்து ஐடி வந்து பிடித்தம் வந்து நம்ம செஞ்சுருப்போம். ஆனால் அக்யூரேட்டாக வந்து நமக்கு எவ்வளோ ஐடி பிடித்தம் வரப்போகுது அப்படிங்கிறத வந்து சிம்பிளாக வந்து ஒரு எக்ஸல் சீட் மூலமாக நம்மளுடைய பேசிக்கை வந்து டைப் பண்ணால் போதும். INCREMENT டேட்டை வந்து ஃபில் பண்ணால் போதும். ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆண்டுக்கு நம்ம வந்து எவ்வளோ ஐடி வந்து அஹ், பிடித்தம் செஞ்சுருக்கோம், மேலும் வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வந்து ஃபைனலாக வந்து எவ்வளோ பிடித்தம் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து ஒரு எளிமையான முறையில் வந்து கால்குலேஷன் மூலம் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதை எவ்வளோ எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கீழே ஒரு ஃபார்மெட் கொடுத்துருப்பேன். அந்த ஃபார்மெட்டில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மூன்று மாதத்துக்கு எவ்வளோ தொகை பிடிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நான் வந்து என்னுடைய டெலிகிராம் சேனலில் வந்து ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருப்பேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுப்பேன். டேட்டா என்னுடைய டெலிகிராம் சேனலுக்கு போகும். அந்த லிங்கை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸல் சீட் வந்து ஓப்பன் ஆகும். அந்த எக்ஸல் சீட்டில் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி உங்களுடைய கால்குலேஷன் வந்து நீங்கள் வந்து அஹ், போட்டு பார்த்து கொள்ளலாம். நான் கொடுக்குற லிங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி தான் கொடுத்துருப்பேன். இதை டச் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அஹ், என்னுடைய டெலிகிராம் சேனலுக்கு வந்து போகும். டெலிகிராம் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அஹ், கொடுத்துருப்பேன். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய டபிள்யூபிஎஸ் அல்லது கூகுள் சீட்டில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணோன்னா நமக்கு வந்து எக்ஸல் ஃபார்மேட் வந்துடும். வந்தோன்னதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேம் வந்து நீங்கள் டைப் பண்ணுறனாலும் டைப் பண்ணிக்கலாம். எல்லோ காலத்தை மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணணும். உங்கள் நேம் டைப் பண்ணுறா டைப் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா விட்டுருங்க. அடுத்தது உங்களுடைய டெசிக்னேஷன், ஹெச்எம்னா ஹெச்எம், செகண்டரினா செகண்டரி, பிஜினா பிஜி, பிடினா பிடி போட்டுக்கங்க. அடுத்தது உங்கள் மொபைல் நம்பர். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் I F H R number, Aadhaar number, bank account details. அடுத்தது உங்களுடைய டீட்டெயில், INCREMENT டேட் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த எல்லோ காலத்தில் வந்து உங்கள் INCREMENT டேட்டில் இப்போ நீங்கள் ஒன்று ஒன்று அப்படின்னா நீங்கள் ஒன்று மட்டும் டைப் பண்ணிங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒன்றாவது மாதத்தில் வந்துடும். ஒன்று அல்லது வந்து நாலு அல்லது ஏழு பத்து, இந்த INCREMENT டேட்டை மட்டும் நீங்கள் டைப் பண்ணால் போதும். என்னோட வந்து ஒன்று, அதனால் டைப் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுடைய பேசிக் பே என்னவோ அதை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கங்க. என்னோடய பேசிக் பே வந்து நான் வந்து அதில் டைப் பண்ணிவிட்டு கீழே டச் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து கால்குலேஷன் வந்துடும். அதே மாதிரி இந்த ஒன்றுன்னு கொடுத்தங்காட்டி எனக்கு ஜனவரி மாதத்தில் பேசிக் வந்து மாறிடுச்சு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஏ அரியரும் நமக்கு வந்திருக்கும். இந்த டிஏ அரியரில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் நீங்கள் எடிட் பண்ணி சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி போனஸ் ஏதாவது வாங்கியிருந்தாலும் அந்த போனஸை வந்து அந்த எல்லோ காலத்தில் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு ஏதாவது சரண்டர் வாங்கியிருந்தாலும் நீங்கள் அந்த சரண்டரை வந்து டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி நமக்கு வந்து எவ்வளோ டேக்ஸ் வந்து நம்ம கட் கட்டிக்கிறோம் அப்படிங்கிற காலம் நமக்கு வந்து அதில் காட்டியிருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் எவ்வளோ பிடித்த நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கிங்க. எத்தனை மந்த்துக்கு அப்படிங்கிறத டைப் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சப்போஸ் இதில் ஏதாவது நீங்கள் ஐடி பிடித்ததில் மாற்றம் செஞ்சாலும் அதையும் நீங்கள் எடிட் பண்ணி சேஞ்சஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் வந்து மாறி கூட பிடிச்சிருக்கலாம். அதுக்கான எடிட் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த அந்த கால்குலேஷன் தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதற்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபில் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் அமௌண்ட் வந்துடும். இந்த இதை நான் வந்து கட்ட வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து மூணு மாதமாகவோ அல்லது இரண்டு மாதமாகவோ நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். இதற்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. சப்போஸ் வந்து இதுக்கான ஃபார்மெட் வந்து நான் வந்து கீழே வந்து கொடுத்துருக்கேன்.
இந்த ஃபார்மேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஃபார்மேட் ஓப்பன் ஆகும். இதில் வந்து எவ்வளோ தொகை வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து உங்கள் அலுவலகத்தை நீங்கள் எழுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரிக்கு எவ்வளோ பிடிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதி கொடுத்தா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அலுவலகத்துலேருந்து பிடித்தம் செஞ்சுடுவாங்க. இந்த வழிமுறை மேற்கொண்டு உங்களுக்கான ஐடி பிடித்தை வந்து நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோன் மூலமாக எளிமையான முறையில் வந்து நீங்கள் கால்குலேஷன் போட்டு பார்த்து அதை வந்து அலுவலகத்தில் வந்து தெரிவித்து உங்களுக்கான ஐடி பிடித்து வந்து பிடித்தம் செய்து கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.